அனைவருக்கும் வணக்கம். காகத்தின் சகுன பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாலுள்ள மரத்தில் காகம் கரைந்தால் நல்ல மழை பொழியும் என்பதற்கான சகுனம். சிவப்பு பொருட்களை கண்டோ ஆதவனை பார்த்தோ காகம் கரைந்தால் தீயினால் விபத்து ஏற்படும் என்பதை குறிக்கும். மலர் மற்றும் கனிகளை காகம் கொண்டு வந்து வீட்டில் போட்டால் ஆண் குழந்தை பிறக்கும். புல் மற்றும் குச்சிகளை காகம் கொண்டு வந்து வீட்டில் போட்டால் பெண் குழந்தை பிறக்கும். வீட்டில் உள்ள பாத்திரத்தை காகம் தூக்கி செல்வது நன்மையல்ல. நல்ல மரங்களில் காகம் கூடு கட்டுவது நற்பலன்களையே உண்டாக்கும். பட்டு போன தீயினால் எரிந்து போன மரங்களில் கூடு கட்டுவது எதிர்காலத்தில் நமக்கு வரப்போகும் துன்பத்தை குறிக்கும். காகம் தன் குஞ்சுகளுடன் நம் வீட்டின் கூட்டில் வசிப்பது சுபிட்சத்தை குறிக்கும். கனத்த குரலில் பல காகங்கள் ஒன்றாக இணைந்து கத்துவதால் அவ்வூருக்கு ஏற்பட உள்ள பெரும் துன்பத்தை குறிக்கும். காரணம் ஏதுமின்றி காகம் ஒருவரின் மேலே படுவது அவருக்கு உடல் நல குறைபாடு தோன்றுவதை குறிக்கிறது. கரைந்து ஒலி எழுப்பும் காகம் ஊருக்கு பஞ்சம் வரப்போவதை குறிக்கும். ஒருவரை சுற்றி சுற்றி காகம் பறந்தால் எதிரிகளால் துன்பம் நேரப்போவதை குறிக்கிறது. இரவில் அசாதாரணமாக காகம் அந்த பகுதிக்கு கரைந்தால் ஏதோ புதிய இன்னல்கள் நேரப்போகிறது என்பதை குறிக்கும். ஒரு பெண்ணின் மீது உள்ள பானையின் மீது காகம் அமர்ந்திருக்கும் காட்சியை பார்ப்பது எதிர்பாராத தனலாபம் உண்டாகும். அந்த பானைக்குள் அலகை நுழைத்தால் வாரிசுகளுக்கு துன்பம் உண்டாவதை குறிக்கும். அந்த பானையின் மீது காகம் கழிவுகளை இட்டால் நல்ல போஜனம் கிடைக்கும். ஒருவரின் பயணத்தின் போது காகம் வலமிருந்து இடம் போவது பொருள் லாபத்தையும், இடமிருந்து வலம் போனால் அது பொருள் நஷ்டத்தையும் குறிக்கும். வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் ஒருவரை நோக்கி காகம் கரைந்து கொண்டே பறந்து சென்றால் அந்த பயணத்தை தவிர்த்து விடுவது நல்லது. ஒருவர் பயணம் செய்யும் போது ஒரு காகம் மற்றொரு காகத்திற்கு உணவு ஊட்டும் காட்சியை பார்த்தால் அவர்கள் மேற்கொண்ட பயணத்தில் எண்ணிய முனிவு உண்டாகும். வெளியில் பயணம் மேற்கொள்ளும் போது ஆண் மற்றும் பெண் காகங்கள் ஒன்றாக இணைந்து ஒரே திசையை நோக்கி கரைந்து கொண்டிருந்தால் அவர்களின் வீட்டில் பெண்களின் சேர்க்கை உண்டாகும்.
ஒருவரின் வாகனம், குடை, காலணி போன்றவற்றின் மீது காகம் கழிவுகளை இட்டால் அவர்களின் பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சம் ஏற்படாது என்பதை குறிக்கும். ஒருவர் யாத்திரைக்கு புறப்படும் போது காகம் எந்த பொருளை தன் அலகால் கொண்டு வருகிறதோ அந்த பொருளின் வகையிலான லாபம் அவர்களுடைய பயணத்தில் கிட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.